நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் இந்த வருடம் வரக்கூடிய தை பொங்கல் அன்று சூரிய பொங்கல் எந்த நேரத்தில் வைக்கணும், வீட்டில் வைக்கக்கூடிய பொங்கல் எந்த நேரத்தில் வைக்கணும், மறுநாள் மாட்டு பொங்கல் வைக்கக்கூடிய நல்ல நேரம், அதே போல் காணும் பொங்கல் அன்று நாம் என்னென்ன விஷயங்களை செய்கிறது சிறந்த பலன்களை நமக்கு தரும் என்பது பற்றின நிறைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க.
எத்தனை பண்டிகைகள் வந்தாலும் நம்மளுடைய தமிழர்களின் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் பறைசாற்றக்கூடிய தமிழர் திருநாளான பொங்கல் திருநாளை கொண்டாடுவது தனித்துவமான சிறப்புனே சொல்லலாங்க. இன்றளவும் கிராமப்புறங்களில் கொண்டாடப்படக்கூடிய பொங்கல் பண்டிகையை பார்ப்பதற்காக பல ஊர்கள்ல இருந்து மக்கள் வருவதை நீங்கள் பார்க்க முடியும். இத்துணை சிறப்புகள் நிறைந்த இந்த திருநாளில் நாம் வைக்கக்கூடிய பொங்கல் சரியான நேரத்தில் சரியான முறையில் வைத்து வழிபாடு செய்வது தாங்க சிறந்த பலன்களை நமக்கு தரும். அந்த வகையில் நாம் தை 14ஆம் தேதி போகி பண்டிகை அன்னைக்கு என்னெல்லாம் செய்யணும், தை 15, 16 மற்றும் 17ஆம் தேதிகளில் பொங்கல் பானை வைக்க உகந்த நல்ல நேரம் என்னென்ன, எந்த நேரத்தை தவிர்த்திடணும் என்பது பற்றின முழுமையான தகவல்களை தெரிஞ்சுக்கலாங்க. பொங்கலினுடைய துவக்க பண்டிகை போகி பண்டிகை, அதாவது வருகின்ற மார்கழி மாதம் 29ஆம் தேதி ஜனவரி 14ஆம் தேதி இந்த பண்டிகை கொண்டாடப்பட இருக்குங்க. போகி பண்டிகை அன்னைக்கு நாம் விடியற் காலையிலே எழுந்து குளிச்சுட்டு வீட்டையெல்லாம் தூய்மைப்படுத்திட்டு வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பொருட்களை எல்லாம் வீட்டிற்கு முன்பு வைத்து தீமூட்டி எரிப்பது நம்முடைய வழக்கம். இதற்கு பின்பு இருக்கக்கூடிய தத்துவம் என்னன்னா, பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்கின்ற தத்துவத்தின் அடிப்படையிலையும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் நம்மை விட்டு விலகி நேர்மறையான ஆற்றல்கள் ஏற்படணும் என்பதை கருத்தில் கொண்டும் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை தான் இந்த போகி பண்டிகை. போகி பண்டிகை அன்னைக்கு நீங்கள் நகர்ப்புறங்களில் இருக்கிறவங்களா இருந்தால் உங்களுடைய இல்லத்திலேயே பொங்கல் வைத்து உங்களுடைய குலதெய்வத்தை அன்றைய தினம் நீங்கள் வழிபாடு செய்யணுங்க. அப்படி நீங்கள் கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களா இருந்தால் உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலிற்கு சென்று மாலையில் 5 மணிக்கு மேலே பொங்கல் வைத்து அம்பிகை வழிபாடு செய்து வருவது சிறந்த பலன்களை உங்களுக்கு பெற்று தருங்க. அடுத்து தை 1ஆம் தேதி ஜனவரி 15 2024 திங்கட்கிழமை அன்னைக்கு
உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் நன்மை செய்யக்கூடிய சூரிய பகவானுக்கும் உழவர்களுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக
சூரிய பொங்கலை நாம் வைக்கணுங்க. சூரியன் உதயமாகின்ற நேரத்தில் சரியாக இந்த பொங்கலை வைக்கணும். அதுதான் சூரிய பொங்கல். சூரியன் உதயமாவதற்கு முன் பொங்கல் வைப்பது கூடுதல் சிறப்பை நமக்கு பெற்றுத்தரும். சூரிய பொங்கல் வைக்கும் சரியான முறை. சூரிய பொங்கல் வைப்பவங்க நீங்கள் உங்களுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய வயதில் முதியவர்கள்கிட்ட மஞ்சள் கட்டிய பானையை கையில் கொடுத்து அந்த பானையை நீங்கள் சூரிய பொங்கல் வைப்பதற்காக வச்சிருக்கக்கூடிய அடுப்பை 3 முறை சுற்றி வந்து அடுப்பின் மேல் வைக்க சொல்லி அதன் பிறகு பொங்கல் வைங்க. 15/1/2024 அன்னைக்கு தை சரியா திங்கட்கிழமை காலையில் 5:45 மணிக்கு பிறக்குதுங்க.
15/1/2024 அன்னைக்கு சூரிய பொங்கல் வைக்க உகந்த நல்ல நேரம் காலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை. சூரிய பொங்கல் வைக்கும்போது பின்பற்ற வேண்டிய வழிபாட்டு முறைகள்: உங்களுடைய வாசலை தெளித்து கோலம் போட்டு கோலத்தின் நடு பகுதியில் மாங்கொத்துகள், பூலாப்பூ எல்லாம் வைத்து அதற்கு மேலே பசுவினுடைய சாணம் கிடைத்ததுன்னா பசும் சாணத்தால் பிள்ளையார் பிடித்து வைக்கணுங்க. பசும் சாணம் கிடைக்காதவர்கள் மஞ்சள் பிள்ளையார் கூட பிடித்து வைக்கலாம். வெற்றிலை பாக்கு, 2 வாழைப்பழம் வச்சுட்டு மஞ்சள் பூசணிக்காயை ஒரு துண்டு வைக்கணுங்க. இதெல்லாம் வைத்து தீப தூபங்கள் எல்லாம் காண்பித்து காலையில் நீங்கள் உங்களுடைய வீட்டிற்கு வெளியில் வாசலில் இந்த வழிபாட்டை செய்து முடித்த பிறகு உங்களுடைய வீட்டில் நீங்கள் சூரிய பொங்கல் வைக்கக்கூடிய இடத்த நல்லா தூய்மைப்படுத்திட்டு அங்கேயும் அரிசி மாவால் கோலம் போட்டு செம்மண்ணால் அலங்காரங்கள் எல்லாம் செய்து அடுப்பு மூட்டி அடுப்புக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பானைக்கு மஞ்சள் கட்டி வச்சுட்டு பானையினுடைய 2 பக்கங்களிலும் கரும்புகளை வச்சிருங்க. அதன் பிறகு பூஜையில் மிகவும் முக்கியமாக பச்சரிசி மற்றும் உப்பு சேர்த்த பொங்கலும் அதற்கு கூட கூட்டுக்காக பூசணிக்காய் மற்றும் மொச்சைக்கொட்டை சேர்த்த பொரியலும் வைப்பாங்கங்க. இந்த பொரியல் மற்றும் வெண்பொங்கலை பூசணி இலையிலேயே வைத்து சூரிய பகவானுக்கு படையல் செய்யும் வழக்கம் இன்றளவும் எங்களுடைய கிராமப்புறங்களில் பின்பற்றப்பட்டு வருதுங்க. பூசணி இலை கிடைக்கலனா வாழை இலை கூட பயன்படுத்திக்கலாங்க. பூஜை செய்வதற்கு முன்னாடி தீபங்களை எல்லாம் ஏற்றி வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் இந்த நெய்வேத்தியத்தை சூரிய பகவானுக்கு காட்டி வழிபாடு செஞ்சு நீங்கள் ஏற்றி வைத்த தீபத்தையும் நெய்வேத்தியமாக வைத்திருக்கக்கூடியவற்றையும் உங்களுடைய பூஜை அறையில் வைத்து உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் நிறைவு செய்து கொள்ளலாங்க.
விடியற் காலையில் பொங்கல் வைக்க முடியாதவர்கள் பொங்கல் வைக்க உகந்த நல்ல நேரம் 15ஆம் தேதி காலை 6:45 முதல் 7:30 மணி வரை. அன்றைய தினம் பொங்கல் வைக்க உகந்த மற்ற நல்ல நேரங்கள் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. மதியம் பொங்கல் வைக்க உகந்த நல்ல நேரம் 12 மணி முதல் 2 மணி வரை. விடியற் காலையில் பொங்கல் வைக்க முடியாதவர்கள் நாம் சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் ஏதாவது ஒரு நல்ல நேரத்தில் பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. மிகவும் முக்கியமாக 15ஆம் தேதி அன்னைக்கு நீங்கள் தவிர்க்க வேண்டிய நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் 7:30லேருந்து 9 மணி வரைக்கும் பொங்கல் வைக்கக்கூடாது. அதே போல் 10:30லிருந்து 12 மணி வரை இந்த நேரத்தை தவிர்த்துட்டு நாம் குறிப்பிட்டிருக்கக்கூடிய மற்ற நல்ல நேரங்களில் நீங்கள் பொங்கல் வைத்து கொள்ளலாம். இரண்டாவது மாட்டுப் பொங்கல் 16/1/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு படையல் போட உகந்த நல்ல நேரம் சரியா மதியம் 12 மணி முதல் 3 மணி வரைங்க. இந்த நேரத்தில் பூஜை செய்வது சிறப்பு. ஒரு சிலர் காலையிலேயே கூட மாட்டுப் பொங்கல் வச்சிருவீங்க. அவங்களுக்கான உகந்த நல்ல நேரம் என்ன என்பதையும் தெரிஞ்சுக்கோங்க. 16ஆம் தேதி அன்று செவ்வாய்க்கிழமை படையல் போட உகந்த நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை.
படையல் போட உகந்த மற்றும் ஒரு நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை.
16ஆம் தேதி தவிர்க்க வேண்டிய நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை 9லேருந்து 10:30 மணி வரைக்கும் பொங்கல் வைப்பதோ அல்லது பூஜை செய்வதோ செய்யாதீங்க. நாம் இதற்கு முன்பு குறிப்பிட்டு இருக்கக்கூடிய நல்ல நேரத்தில் பூஜை முறைகளை நீங்கள் செய்யலாம். மாட்டு பொங்கல் அன்னைக்கு கிராமப்புறங்களில் மாடுகளை குளிக்க வைத்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து கொம்புகளுக்கு வர்ணம் தீட்டி மாடுகளை அலங்காரம் செஞ்சுட்டு மாட்டுக்கு பொங்கல் வைத்து வடமாலை சாற்றி தீப தூபங்கள் எல்லாம் காண்பித்து வழிபாடு செய்வாங்கங்க. மாடு இல்லாதவங்க அன்றைய தினம் எங்கேயாச்சும் கோபூஜை நடந்ததுன்னா அந்த பூஜையிலையாச்சும் கலந்துக்க முயற்சி பண்ணுங்க. மாடுகளுக்கு அன்றைய தினம் பசுமையான தீவனங்கள் மற்றும் வாழைப்பழம் கொடுப்பது சிறந்த பலன்களை உங்களுக்கு பெற்று தருங்க. கடைசியாக பொங்கல் திருநாளினுடைய இறுதி நாளான காணும் பொங்கல் அன்று கன்றுகளுக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்யும் முறை பின்பற்றப்பட்டு வருதுங்க. அன்றைய தினம் பொங்கல் வைக்க உகந்த நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 12 மணி வரை. இந்த நேரத்தில் நீங்கள் பொங்கல் வைத்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லைங்க, அன்றைய தினம் உங்களுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள்கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வதும் சிறப்பு. இந்த பதிவின் மூலயமா தை பொங்கல், மாட்டு பொங்கல் மற்றும் காணும் பொங்கல் அன்று பொங்கல் வைக்க உகந்த நல்ல நேரம், தவிர்க்க வேண்டிய நேரங்கள், எந்த முறையில் வழிபாடுகளை செய்யணும் என்பது பற்றின முழுமையான தகவல்களை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நம்ம எல்லோருடைய வீட்டிலையும் பொங்கல் பொங்கி இன்பமும் பொங்கி மகிழ்ச்சி பொங்க இந்த பொங்கல் திருநாளை நம்ம கொண்டாடணும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. நம்மளுடைய சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள ஆன்மீக ரீதியான தகவலோட நான் உங்களை அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் my channel. Bye friends.